இயக்குனர் mariselvaraj அவர்களுடைய ஐந்தாவது படமாக இருக்கக்கூடிய bison காளமாடன் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு படம் வந்து வெளியாக இருக்கிறது. அந்த படத்தினுடைய ஒரு பாடலை மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாடல் வந்து எப்போவுமே இயக்குனர் mariselvaraj அவர்கள் வந்து ஏதோ ஒரு அவர் எடுக்கக்கூடிய படங்களில் ஏதோ ஒரு பாடல் வந்து மக்களினுடைய மனதை போட்டு ஏதோ ஒன்று அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும், தச்சிக்கிட்டே இருக்கும், அழ வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ வந்து தீ கொளுத்தி அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாடலை கேட்கும்போது ஏதோ ஒன்று உள்ளே பண்ணுது. அந்த அந்த வரிகள் வந்து அவரே எழுதியிருக்கிறார். இயக்குனர் mariselvaraj அவர்களே வந்து இந்த தீ கொளுத்தி அப்படிங்கிற பாடலுக்கான வரிகளை அவரே எழுதியிருக்கிறார். எப்படி வாழை படத்தில் கடைசியாக ஒரு பாடலை வைத்திருப்பார், அந்த ஒப்பாரி பாட்டு மாதிரி, அந்த அதே மாதிரி இந்த பாடலும் ஒரு காதலை ஒரு வலியை சொல்லக்கூடிய ஒரு பாடலாக நம்ம பார்க்குறோம். வரிகள் வந்து மிக அற்புதமான வரிகள். அவருடைய படங்களில் வந்து முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொடங்குறதுக்கு முன்னாடி, இது பேரெல்லாம் ஓடி தொடங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு கவிதையை வந்து அவர் எழுதி வந்து பயன்படுத்துவார், ஒரு கவிதையை போடுவார். அதே மாதிரி இந்த bison காளமாடன் அப்படிங்கிற படத்துலையும் ஒரு கவிதையை வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, உன் நினைவை விட கொந்தளிக்கும் பெருங்கடல் இல்லை, உயிர் தின்னும் உன் சிரிப்பை விட நான் பற்றி எரிய பெரு நெருப்பில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு ஆழமான ஒரு கவிதையை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த பாடல் என்ன அப்படின்னா, தீக்கொளுத்தி அப்படிங்கிற பாடல் என்ன, அதனுடைய வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீ மூட்டி தீ மூட்டி நெஞ்சாங்கூட்ட பத்த வச்ச காட்டு பேச்சி நீ காட்டு பேச்சி நீ, தாளாட்டி தாளாட்டி பச்சை புள்ளை ஏங்க வச்ச பாட்டு பேச்சி நீ பாட்டு பேச்சி நீ, ராசாத்தி உன் நினைப்பு கருவ காட்டு முள்ளாச்சிடி, அடியாத்தி உன் சிரிப்பு புளியங்காட்டு பூவாச்சிடி, போரேனே வாக்கப்பட்டு உடஞ்சேனே நான் ஏக்கப்பட்டு, மருதாணி நீதாண்டி மனசுக்குள்ள உன் நிறந்தாண்டி, அடியே போடி உன்னை தேடி, என் உசுறு போகுது உடம்போ வேகுது, மஞ்சனத்தி அடியே மஞ்சனத்தி, நீ தீ கொளுத்தி நீ தீ கொளுத்தி அப்படிங்கிற வரிகள் வர்ற இடங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும். ஆனால் அடுத்து ஆரம்பிக்கக்கூடிய வரிகளுக்கு முன்னாடி பறை இசை ஒலிக்கும் பாருங்க, பயங்கரமான ஒரு ஆட்டம். அதை நம்ம கேட்கையில் நம்மளே எந்திரிச்சு ஆடணும் போல் இருக்கும். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு பறை அடிக்கக்கூடிய அந்த இசையை கொடுத்து பாடியிருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய வரிகள் என்ன அப்படின்னா, அடியே மச்சி வீட்டு மயிலே என் மனசு போகும் மாறாப்பு மேலே, உன் பாசம் தெரியுதடி அதில் என் ஆசை துடிக்குதடி. அடியே மச்சி வீட்டு மயிலே உன் தவிப்பு போது போடுது தண்டோரா ஓசை, என் கூட்டுல உடையுதடி அது உன் வாசம் நுழையுதடி, உன் பாசம் நுழைக்குதடி என் கூட்டை உடைக்குதடி, என் ஆசை வெடிக்குதடி உன் பாசம் எரியுதடி, உன் வாசம் நுழையுதடி என் கூட்டை உடைக்குதடி, என் ஆசை வெடிக்குதடி உன் பாசம் எரியுதடி. பொட்டு வச்ச என் ரத்தினமே பொட்டு வச்ச என் ரத்தினமே வரைஞ்சி வச்ச என் சித்திரமே, பூ முடிச்சி நீ போகையில தீப்பிடிச்சி நான் சாவுறனே, பூ முடிச்சி நீ போகையில தீப்பிடிச்சி நான் சாவுறனே, நீ மலையேறி போகிற நான் மண்ணோடு போகிறேன், நீ கரையேறி போகிற நான் கடலோடு போகிறேன், நீ காத்தோடு கனவோடு கனவாக ஒளியோடு ஒளியாக வழியோடு வழியாக எங்கேயோ போகிற. ரொம்ப அற்புதமான வரிகள் இந்த இந்த வரி, ரொம்ப அற்புதமான வரி பாருங்களேன். நீ காத்தோடு கனவோடு கனவாக ஒளியோடு ஒளியாக வழியோடு வழியாக எங்கேயோ போகிற, நீ எங்கேயோ போகிற. அடி ஒத்த சொல்லு ஒயிலே உன் தவிப்பு போடும் தண்டோரா ஓசை, என் கூட்ட உடைக்குதடி அதில் உன் வாசம் நுழையுதடி, உன் வாசம் நுழைக்குதடி என் கூட்ட உடைக்குதடி, என் ஆசை துடிக்குதடி. தீமூட்டி தீமூட்டி நெஞ்சாங்கூட்ட பத்த வச்ச காட்டு பேச்சி நீ காட்டு பேச்சி நீ, தாலாட்டி தாலாட்டி பச்சை புள்ள ஏங்க வச்ச பாட்டு பேச்சி நீ பாட்டு பேச்சி நீ. ரொம்ப அற்புதமான பாட்டுங்க. ஒரு காதலை சொல்லக்கூடிய வலி மிகுந்த வேதனைகளை சொல்லக்கூடிய ஒரு பாடல். அதே மாதிரி எல்லா படத்துலையுமே இவர் எடுக்கக்கூடிய படத்தில் ஏதோ ஒரு பாட்டு வந்து நம்மளை அப்படியே தச்சு போட்டுரும், நம்மளை அப்படியே ஏதோ கட்டி போட்டுரும், நம்மளை வந்து அழுக வச்சுக்கிட்டே இருக்கும், நம்ம வந்து ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே கொண்டுக்கிட்டு போயிடும். அப்படித்தான் இவருடைய படைப்புகள் எல்லாமே இருக்கும். அந்த வகையில் இந்த பாடலும் ரொம்ப அற்புதமான பாடலாக வந்து எழுதியிருக்கிறார். அதுவும் இசை வடிவோடு வரும்போது நமக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் ஏற்படுது, நமக்குள்ளே அழுக வைக்கிறாரு. பயங்கரமாக இருக்கும் அந்த அந்த பாடலை கேட்கையில். அப்படி ஒரு பாடல் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் அது ஒரு ஸ்டைலில் எடுத்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா maamannan அது ஒரு ஒரு ஸ்டைல். அதே மாதிரி karnan பார்த்தீங்கன்னா அது ஒரு வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே பார்க்குறவர்களை வந்து என்ன படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லாத அளவுக்கு என்னையா படம் எடுத்திருக்கிறாரு, இப்படி படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லத்தான் வைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அவருடைய படைப்புகள் ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு மகன், ஒரு மண்ணின் மைந்தன் பல வலிகளை தாங்கி இந்த மண்ணுக்கு வந்து பல படைப்புகளை படைத்திருக்கிறார். இன்றைக்கு இயக்குநர்கள் வந்து எத்தனையோ படங்கள் எடுத்திருக்கிறாங்க, எடுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எடுக்கிற படங்கள் எல்லாம் வெற்றியாகுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஒரு பத்து படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த பத்தில் ஒரு படம் தான் வெற்றியாகும். ஆனால் மண்ணின் மைந்தன் mariselvaraj அவர்கள் எடுக்கக்கூடிய படம் எல்லாமே முத படமே பயங்கரமான ஒரு ஹிட்டு. ஏன்னா அதில் வன்முறை வந்து அந்தளவுக்கு காட்டியிருக்க மாட்டாங்க, வலியை பேசியிருப்பாங்க. அதில் அதில் ஒரு பாட்டும் வரும் பாருங்க, நீ வானம் நீ மேகம் எல்லாம், அப்போ நான் யார்ரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருப்பார். நீ அது இதுன்னு சொல்கிற, அப்போ நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் அந்த பாடல்கள் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு படத்துலையுமே ஒவ்வொரு கேள்வியோடு அவர் வந்து அந்த படத்தை எடுக்கிற விதம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த படம் இந்த படமும் bison காளமாடன். நான் சொல்லு அந்த அந்த பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் பரியேறும் பெருமாள், அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா karnan, அதுவும் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. அதே மாதிரி maamannan, அந்த அந்த படத்தினுடைய டைட்டிலுமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி வாழை அப்படிங்கிற ஒரு படத்தையும் எடுத்தார். அந்த படமும் மிகப்பெரிய வித்தியாசம், ஆனால் பயங்கரமான ஹிட்டு கொடுத்த ஒரு படம். அதே மாதிரி இந்த படத்தினுடைய டைட்டிலையும் பார்த்தீங்கன்னா bison காளமாடன், பேரே வித்தியாசமாக இருக்குது. இந்த படம் வெளிவரணும், நல்ல வெற்றியை அடையணும். ஏன்னா இந்த படமும் ஏதோ ஒரு வகையில் ஒரு வழியை வந்து சொல்லக்கூடிய படமாக தான் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். படம் வந்து வெற்றி அடையணும். அண்ணன் அவர்களுக்கு அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த காணொலியின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.